இந்த மகா சிவராத்திரி இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மகத்தான அன்பளிப்பு.
இன்னைக்கு மறுபடியும் 100 ரூபாய் குறைச்சிருக்கோம். அப்படிதான் நான் சொல்றேன். அதாவது 100 ரூபாய் குறைத்தோம் என்று சொல்வதை விட மறுபடியும் 100 ரூபாய் குறைத்திருக்கின்றோம். மோடி சிலிண்டர் அவர்களுக்கு 400 ரூபாய் மானியமும், மோடி சிலிண்டர் இல்லாம 2014 முன்பு யாரெல்லாம் சிலிண்டர் வச்சிருந்தாங்களோ அவங்களுக்கு 300 ரூபாய் மானியம் வந்திருக்கு. இதை வரவேற்கின்றோம்.
சார், அதே மாதிரி கனிமொழி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரதமர் வந்து சென்னையில வாடகைக்கு வீடு எடுத்து தங்கினாலும் தமிழ்நாட்டில் அவங்களுக்கு வந்து தமிழக மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க மாதிரி சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அவங்களுக்கு என்னன்னா, அவங்க அப்பா கட்டி வச்ச வீட்டுல தங்கிருக்காங்க. அந்த அம்மா உழைச்சி ஏதாவது சம்பாதிச்சிருக்காங்களா கனிமொழி? அந்த அம்மா சொந்தமா ஏதாச்சும் காடு மேட்ல போய் வேலை செஞ்சு விவசாயம் பார்த்து சம்பாதிச்சாங்களா? கேட்டா சன்ன டாக்டர் ஆஃப் கலைஞர் கருணாநிதி, அவ்வளவுதான். அதை வச்சு ஓசியில வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா ஓசியில வாழ்ற கனிமொழி அவர்களுக்கு பிரதமரை பத்தி பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை என்று நான் பார்க்கின்றேன்.
சார், அதே மாதிரி
அவங்க சொந்தமா என்ன டிஸ்டிங்டிவ் எபிலிட்டி? இப்ப நீங்களா பத்திரிகை நண்பர் இருக்கிறீங்க, ஒரு 12,000 ரூபாய், 20,000 ரூபாய், 50,000 ரூபாய் எவ்வளவு நீங்க சம்பளம் வாங்கினாலும் உழைச்சு சம்பளம் வாங்குறீங்க. நானும் உழைக்கிறேன். கனிமொழி அவர்கள் என்ன உழைச்சாங்க? பிரதமரை பத்தி பேசுவதற்கு என்ன தகுதி? ஓசியில வாழ்ந்துட்டு இருக்காரா? அப்பா பேரை வச்சு வாழ்ந்துட்டு இருக்காரா? வாழ்ந்துட்டு இருக்காங்க. கருணாநிதிங்கிற வார்த்தையை தூக்கிட்டா கனிமொழி யார்? அவங்க யார் அவங்க? அதனால அவங்க வந்து அடுத்தவங்களை பார்த்து பிரதமர் வந்து சென்னையில வந்து வாடகை வீடு எடுத்து தங்கணும், பிரதமர் சென்னைக்கு வந்து இப்படி இருக்குன்னு சொல்றதுக்கு முன்னாடி அவங்க கண்ணாடியில போய் கனிமொழி அவர்கள் ஒரு முகத்தை பார்க்கணும். எத்தனை ஊழல் வழக்கு அவர் மேல இருக்கு, எத்தனை ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க, எல்லாம் அந்த ஜூஜி டேப்ல அவங்க பேசுறதெல்லாம் எல்லாம் லீக் ஆயிட்டு இருக்கு பாருங்கல்லாம். ஆனா கனிமொழி அவர்கள் இது போன்ற பேசலாம் தவிர்க்கணும். எப்ப அவங்க வந்து சீனா கொடியெல்லாம் போய் டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கு அவங்க உடன்பிறப்பா மாறிட்டாங்க. 200 ரூபா உடன்பிறப்பா மாறிட்டாங்க உண்மை சொல்ல வேண்டும் என்றால். ஆனால் கனிமொழி அவர்கள் ஒரு கண்ணாடியை பார்த்து பேசி பழக வேண்டும். யாருகிட்ட எப்படி பேசணும், பிரதமரை பத்தி பேசுவதற்கு ஒரு தகுதி வேண்டும். அந்த தகுதி 0.5% கூட கனிமொழி அவர்களுக்கு இல்லை என்பது என்னுடைய கருத்து.
அதே மாதிரி இப்போ
சார், இறுதி பட்டியல் சார், பாஜகவுடைய இறுதி பட்டியல் எடுத்துட்டு டெல்லி போயிருந்தீங்க.
நான் டெல்லி அதுக்கு தான் போகணும்னு உங்களுக்கு என்ன தெரியும்? என் வேலையை நீங்க அதுக்கு பாக்குறீங்க, நான் உங்க வேலையை நான் பாக்குறேன்னா என் வேலையை என்னை அண்ணா டெல்லி அதுக்கு தான் போகணும்னு உங்களுக்கு என்ன தெரியும்?
இல்ல சார், அன்னைக்கு நீங்க தானே சார் சொல்லியிருந்தீங்க நாங்க மேல.
நான் பல விஷயத்துக்கு போயிருக்கலாம், கூட்டணிக்கு போயிருக்கலாம், இறுதி பட்டியலுக்கு போயிருக்கலாம், டிஸ்கஷனுக்கு போயிருக்கலாம், வேற விஷயத்துக்கு போயிருக்கலாம், பிரதமருடைய நிகழ்வை பத்தி பேசுறதுக்கு போயிருக்கலாம்.
இல்ல சார், நீங்க அன்னைக்கு பேட்டியிலே சொல்லியிருந்தீங்க.
அதனால என்னுடைய வேலையை நீங்க செய்றீங்க. சோ கண்டிப்பா எங்களுடைய பட்டியல் வெளியிடும் பொழுது பத்திரிகை நண்பர்களுக்கு சொல்வது எங்களுடைய கடமை. நிச்சயமா அதை சொல்றேன்.
சார், பிரதமர் மோடி தமிழகம் வரும்போது சாலை முழுவதும் அவருக்கு சரியான வரவேற்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜக மேல அவங்க அதிருப்தியில இருக்கிறதா ஒரு தகவல்.
இல்லையே, சாலை வரவேற்பு பிளானே பண்ணலையே, சாலை வரவேற்பு பிளான்லயே இல்லையே, சாலை வரவேற்பு பிளான்லயே இல்லை. அதான் என் வேலையை நான் செய்யறேன், நீங்க உங்க வேலையை நீங்க பாருங்க. மோடிஜிக்கு எப்படி வரவேற்பு கொடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும்.